கைஸ் எல்லாருக்கும் வணக்கம், காலை வணக்கம். இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்? அப்படி
எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்னைக்கு வந்து குட்டி பொட்டேட்டோவோட ஃபர்ஸ்ட் டே கிரிக்கெட் கோச்சிங்காக வந்திருக்கோம்.
கிரிக்கெட் கோச்சிங்க்காக வந்திருக்கோம். ஸோ வந்து எங்களோட கனவு அது. ஸோ முதலாக வந்திருக்கோம்.
தலைவர் வந்துட்டாரு.
எல்லாரும் ப்ளெஸ் பண்ணுங்கள். உங்களோட ஆசீர்வாதம் எங்களுக்கு ரொம்ப முக்கியம்.
February 4.
மறக்காமல் தமிழ் குயின் விளாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம தம்பி தங்கச்சிங்கெல்லாம் வாழ்த்துங்க. உங்கள் குட்டி பொட்டேட்டோவை இன்றைக்கி நாங்கள் கிரிக்கெட் கோச்சிங் சேர்த்த போகிறோம். கோச்சிங்க்கு இது ஃபஸ்ட்டு டே. அவர் தான் கோச்சரு இருக்குது. ஸோ ஆஷிஷ் வந்து எப்படி இன்னைக்கு பண்ண போகிறான்னு தெரியல. ஸோ வந்து இந்த வரேன் சார், வரேன் சார். ஆஷிஷ், நீ ஹாப்பி தானே? ஆ, ஹாப்பியா?
என்ன?
அடிச்சிட்டு இருக்கான் ஆஷிஷ். வா அம்மா, டயர்டாக வரோம். ஹாப்பியா நீ? ம் ம்
பேட் இருந்தால் கொஞ்சம் வெயிட் ஆகும். இன்னும் தூக்கி அடிச்சோன்னா நெட்டு பிஞ்சிடும்.
ம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு நம்ம அப்ளிகேஷன்லாம் ஃபில் பண்ணியாச்சு. தென் வந்து இப்போ ஜாயினிங்கு. ஓகே, களை இறங்கிட்டாரு. பட் இவரை அடிக்கும்போது நான் பக்கத்தில் நின்று வீடியோ எடுக்கிறதுக்கு பயமாக இருக்குங்க. ஸோ நான் வந்து தள்ளியே நின்றுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நல்லா தான் இருக்குது பார்க்குறக்கு. எங்கள் மாமா பேட்டிங் அடிக்காப்ல மைண்டில் சூப்பர்
நான்
இருக்க. ம்
சீ, பயந்துட்டேன். பால் மேலே வந்துருச்சு.
போட்டிருக்கு நேரம். அம்மா மாமா போதுங்க மாமா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்துட்டு ஆசிஸ் வந்து கிரிக்கெட்டுக்கு ஜாயின் பண்ணி விட்டாச்சு.
ஃபைனலி என்னோட ஆம்பிஷனே வந்து கிரிக்கெட்டர் ஆகணும். பட் என்னால் ஆக முடியல. ஸோ நான் ஆகணும்னு நினச்சதை வந்து என்னோட பையனுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து உங்களோட குழந்தைங்க இந்த மாதிரி என்ன ஆசைப்படுதோ அவங்களுக்கு மோட்டிவேட் பண்ணுங்க.
அதை நீங்கள் கிஃப்டாக உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க, எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
ஆமாம்,
ப்ளீஸ் எல்லாரும் வந்து குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சா அவங்களோட ஆம்பிஷன் என்னவோ அதுக்கு நீங்கள் கொஞ்சம் காது கொடுத்து கேட்டிங்கனாலே போதும், கண்டிப்பாக அது நிறைவேறும்.
ஆமாம்,
ஸோ ப்ளீஸ் எல்லோரும் வந்து நம்ம சேனலை புதுசாக பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் டெய்லியுமே வந்துட்டு வீடியோஸ் போடுறோம், டெய்லி லைவ் போடுறோம், சமூக சிந்தனை உள்ள கான்செப்டை நாங்கள் பேசுகிறோம். அதில் நீங்களும் பேசலாம். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சு. இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, எங்கள் குழந்தைக்கு இன்னைக்கு ட்ரெஸ்ஸு, அதாவது கிரிக்கெட்டில் விளையாடுறதுக்கு தேவையான ட்ரெஸ்ஸு மட்டும் வாங்குறதுக்காக போய்கிட்டு இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்துட்டு ஃபைனலாக வந்து கடைக்கு வந்துட்டோம். இந்த ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அப்துல்லா ஸ்போர்ட்ஸ் கடை, எல்லாமே இருக்குங்க. இப்போ குழந்தைக்கு தேவையான பொருள் வாங்குறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். பாப்பா, ஷூலாம் கழட்டி போட்டு பார்த்துக்கோ, சரியா? ஆ,
கடிக்க மாட்டாங்க. டீமுக்கு தான் அடிப்போம்.
டீம் தான் அடிப்பாங்க.
ஃபஸ்ட்டு
32.
இல்லை, அப்படியே
போட்டு பாரு.
இல்லை, கழட்டிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
எல்லாம் வாங்கியாச்சு, இப்போ கிளம்பியாச்சு. Okay okay, happy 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 happy.
ஓகேவா? ஹாப்பியா?
போகலாமா? முடிஞ்சது தானே? ஓகே, ஃபைனலாக எல்லாம் வாங்கியாச்சு, ஸ்போர்ட்ஸில் சேர்த்தியாச்சு. இன்னைக்கு நம்ம விலாகோட நிறைவுக்கு வந்துட்டோம்.
Okay guys, thank you so much. Finally ஆஷிஷை வந்து இன்னைக்கு கிரிக்கெட் கோச்சிங்லேயும் சேர்த்திட்டோம். அவனுக்கு cricket jersey, whites, cricket whites, shoes எல்லாம் வாங்கிட்டோம்.
தேவையானதெல்லாம் வாங்கியாச்சு வாங்கியாச்சு.
நாளையிலேருந்து தம்பி குட்டி பொட்டேட்டோ கிளாஸுக்கு போக போகிறான்.
ஆமாம்.
எப்படி?
ஸோ உங்களோட பிளெஸ்ஸிங் எங்களுக்கு வேணும். எல்லாரும் வாழ்த்துங்க. இது எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ கண்டிப்பாக எண்டு வரைக்கும் பார்த்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Please 9 o'clock to 11 o'clock வரைக்கும் லைவ் இருக்குது. ஸோ எல்லாரும் லைவுக்கு கலந்துக்கங்க. ஓகே, நம்ம இனி இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறோம்.
Thank you.